கோவையில் நீக்கப்பட்ட வாக்காளர்களை பட்டியலில் இணைத்து மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த கோரிய மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் முடிவுக்கு தடை கோரிய மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் ஏராளமான வாக்காளர்கள் தங்களது பெயர் விடுபட்டதாக கூறியதை அடுத்து நீக்கப்பட்ட வாக்காளர்களின் பெயர்களை சேர்த்து மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று கோரிய மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த தேர்தல் மறு வாக்குப்பதிவு தொடர்பான மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான காரணங்கள் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வரக்கூடிய கோவை மாவட்டம் நஞ்சாமுத்துறை சேர்ந்த சுதந்திர கண்ணன் தாக்கல் செய்துள்ள மனுவில் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க கோவை வந்ததாகவும் வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயர் மற்றும் தன்னுடைய மனைவியின் பெயர் என்பது நீக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளதாக அவர் தாக்கல் செய்திருக்கிற அந்த மனுவில் கூறியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் தான் வாக்களித்த நிலையில் இந்த முறை தன்னுடைய பெயரும் தன்னுடைய மனைவியினுடைய பெயரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதே முகவரியில் வசிக்கக்கூடிய தன்னுடைய மகள் பெயர் பட்டியலில் இருப்பதாகவும் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். இதே போல தங்கள் பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் பெயரை நீக்கும் முன்னர் இந்த முறையான விசாரணை என்பது நடத்தப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு கடந்த 15ஆம் தேதி மின்னஞ்சல் மூலமாக புகார் அளித்ததாகவும் ஆனால் அந்த புகார் மனு மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை என்றும் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் தெரிவிக்கிறார். அதனால் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் சேர்த்து வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும் எனவும் அதுவரை கோவை மக்களவை தொகுதி தேர்தல் முடிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த மனு தலைமை நீதியரசர் கங்கபூர்வாலா மற்றும் நீதியரசர் ஜி சந்திரசேகர் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது கடந்த ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டதாகவும் மனுதாரர் தொகுதியில் வசிக்கவில்லை எனவும் மாறாக ஆஸ்திரேலியாவில் வசித்து வருவதாகவும் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது மனுதாரருடைய பெயர் என்பது பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட போது மனுதாரர் எந்த ஆட்சேபணமும் தெரிவிக்கவில்லை என தெரிவித்த நீதியரசர்கள் தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட நிலையில் இனி இந்த வழக்கில் எந்தவிதமான உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று கூறி இந்த வழக்கையும் தற்போது முடித்து வைத்துள்ளார்கள். வினோத்.